அடுத்து பாருங்களேன், பாடம் 25, பாடலை வெறுத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒட்டகத்தின் மணி ஓசையை கூட விரும்ப மாட்டார்கள். யதார்த்தமாக எங்காவது ஒரு ஒட்டகம் செல்லும் போது மணி ஓசை கேட்டுவிட்டால் வேகமாக ஓடிச் செல்லுங்கள் என கூறுவார். இது போன்ற முன்னுதாரணம் நம்மிடையே இருக்கும்போது இன்றைய நிலை என்ன? மக்கள் இசை அரங்குகளை தேடி ஓடுகின்றனர் அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த அளவுக்கு இசை என்பது வந்து இது ஒரு மணி ஓசைங்கிறது ஒரு இசை தான். பட் இருந்தாலும் இது வந்து ஒன்றும் தவறான ஒன்று இல்லை. இப்போ அடையாளத்துக்காக ரசூலுல்லாவுமே வந்து ஒரு மாடு, ஒட்டகம், குதிரைக்கு அடையாளம்ன்றதுக்கு வந்து பெயிண்டாலே அடையாளம் இட்டிருக்கிறாங்க. அதே போல் இந்த மணி ஓசையும் தான். ஆனால் அந்த மணி ஓசைங்கிறது எது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம அணியக்கூடிய அணிகலன்கள்ல இருந்து. இது வந்து வெறுமனமே ஒரு உயிரினத்திற்கு, ஒரு விலங்குக்கு போடப்பட்ட ஒரு ஓசை. ஆனால் நம்மளுடைய நாம் போடக்கூடிய அணிகலன்களை என்ன செய்யக்கூடாது, அதிகமாக ஓசை வரக்கூடாது. முக்கியமாக கால் கொலுசு, அந்த கால் கொலுசு தான், சலங்க கொலுசு ஷைத்தானுடைய இசை கருவின்ட்டே சொல்கிறாங்க. அதை நம்ம முற்றிலும் தவிர்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். அதே போல் இசை என்பது வந்து ஷைத்தான் என்ன செய்வானா, அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்கல்ல, யார் இந்த தாவூத்? இனிமையாக தேன் குரலோடு என்ன செய்வாங்க, அவங்க ஓதுவாங்க அவங்களுடைய வேதத்தை. ஆமாம், ஜபூர் வேதத்தை, ஜபூர் வேதம் தானே, ஆமாம், ஜபூர் வேதத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதும்போது 7 ராகத்துல ஓதுவாங்க. அந்த அவங்களுடைய ராகத்துல இருந்து தான் ஷைத்தான் இசை கருவியவே கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, எத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்துட்டு இருக்கிறோம், என்னென்ன என்னமோ பியானோ, கிட்டாருன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க இல்லையா? அந்த இசைகள் எல்லாம் ஷைத்தானுடைய கருவிகள். அப்போ அதை கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் முழுமையாக இழந்துருவோம். நிறைய நேற்று கூட நம்ம பிள்ளைங்க வந்து அடிக்டடை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேருக்கு மது அடிக்டட், ஒரு சில பேருக்கு டீ அடிக்டட், அதே போல் இசையுடைய அடிக்டடும் இருக்கிறாங்க. அது கேட்கலன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. சோகமாக இருந்தாலும் பாட்டு, மியூசிக், சந்தோஷமாக இருந்தாலும் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்கள அந்த நம்மளுடைய மைண்டையே டைவர்ட் பண்ணுற அளவுக்கு அந்த இசை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் சஹாபாக்கள் சொன்னாங்க, இசையும் குர்ஆனும் ஒரு உள்ளத்தில் ஒன்று சேரவே சேராது. நம்ம அதிகமாக குர்ஆனில் தொடர்பு வைக்க முடியலை, அதிகமாக எனக்கு குர்ஆன் மனதில் நிற்கலை, அதிகமாக என்னுடைய வாயில சரியான முறையில் அந்த உச்சரிப்புகள் வரலை, ஓத வரலை, திக்கிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் எதை சோதிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் அதிகமாக பாடலையும் இசையையும் ரசிக்கக்கூடியவர்களாக இருந்தோமேயானால் அது நம்மளிடத்துல இருந்து தூர விலகிரும். எது? குர்ஆன் ஓதுதல், மனநமிடுதல் எல்லாம் தூர விலகிரும். அதனால இன்ஷா அல்லாஹ் முடிந்தளவு குர்ஆனை, பல கிராத்துகள் இருக்குது, குர்ஆனை கேட்டு நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய உள்ளத்தை அப்படியே பூரிப்படைய செய்யணும். சோகமா குர்ஆனை கேளுங்க, சந்தோஷமா குர்ஆனை கேளுங்க, சுப்ஹானல்லாஹ். அதையும் இசை என்கின்ற அந்த இதுக்கு போகணும். கியாமத் நாளுடைய அடையாளமா ஒன்று வருது தெரியுமா? வந்துருச்சு. என்னன்னா இசைகளும் இசை கருவிகளும் இசையை இசைக்கக்கூடிய பெண்களும் அதிகமாகிட்டாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். எங்க பார்த்தாலும் பாட்டு பாடக்கூடிய பெண்கள் ரொம்ப அதிகமாயிட்டாங்க, முஸ்லீம்கள் உட்பட, அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர.
ஆமாம், வெளிப்படையாக இணையதளங்களில் வந்து பப்ளிக்காக பேரை சொல்லி, அதாவது என்னுடைய பேர் இப்படி இப்படி முஸ்லீம் பேர்களை சொல்லி பர்தாவோடையே ஒரு சினிமாவுடைய பாடல்களை பாடி அதை வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரம்மாண்டமாக நினச்சி அதுக்காக நான் வெற்றி பெற்றதை நினச்சி பூரிப்பாகி அழுது, அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய விஷயம், என்ன எவ்வளோ பெரிய நஷ்டம். ம்
சூப்பர் சிங்கர்ல நஸ்ரீன்,
ம் ஆமாம், என்ன பேர்,
சூப்பர் சிங்கர்னு ஒரு
ஒரு குட்டி பிள்ளை வந்து பாடிச்சு, நஸ்ரீன் இல்லை, அது என்னமோ ஒரு பேர், நஸ்ரீனோ
அது ஒரு பெரிய பொம்பளை படித்தாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருமா. அல்லாஹ் அக்பர். இப்போ அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் எதெல்லாம் இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத அதில் தான் ரொம்ப ஈடுபாடாக அடிக்டட் ஆகுறாங்க. இப்போ இது என்ன எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துரும்? அந்த இசை மட்டும் நம்மளுடைய உள்ளத்தில் வந்துச்சுன்னா நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் முற்றிலும் பலகீனமாயிரும். நல்லா பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை பத்திரப்படுத்திக்கோங்க. ஷைத்தான் வழிகெடுப்பதற்கான முதல் கருவியே இந்த இசை தான். சரி, அந்த இசையை, அந்த பாடலை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெறுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒட்டகத்தில் கட்டியிருக்கக்கூடிய மணி ஓசையை கூட அவர்கள் வெறுத்து, தயவு செஞ்சு நீங்க சீக்கிரம் ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹை.